கவினையும் வீழ்த்தப்பட்டவர்களையும் விட்டுச் செல்ல இயலாமல் இளைஞர்கள் தடுமாற, கூடலன் சென்ற திசைகளிலிருந்தும் சுழன்று வந்த சேரப் படையினர் பறம்பு வீரர்களைச் சூழ்ந்தனர். வேகமாகப் பின்னேறிக் கொண்டிருந்த கூடலனையும் பறம்பு வீரர்களையும் அண்டிரன் தலைமையிலான சேர வீரர்கள் சுற்றி வளைக்க முயல, பறம்பினர் எதிர்த்தாக்குதலை நடத்தியவாறே கருமலையை நோக்கிப் பின்னேறினர். இரண்டு படையின் வீரர்களும் மரங்களில் மறைந்தவாறு அம்புகளை விடுக்க, சமவெளியின் இடப்புறத்தில் மறைந்திருந்த பறம்பினர் வேகமாக வருவதைக் கூடலன் கவனித்தான். அவர்கள் வந்து சேர்வதற்காகக் காத்திருந்தவன் சீழ்க்கையொலியை வெளிப்படுத்த பறம்பினர் தாக்குதலைத் தவிர்த்துக் கொண்டு கருமலையை நோக்கிச் சென்றனர். ஒருபுறம் செம்மலை இருக்க, மற்ற மூன்று புறங்களிலும் அம்பெய்தவாறு முன்னேறிய சேர வீரர்கள் அட்டையாய் சுழன்று பறம்பினரைச் சூழ்ந்தனர். பறம்பினர் வளையமாக நின்று தற்காத்துக் கொள்ளத் துவங்கினர். காடுகளிலிருந்து வெளிவந்த அண்டிரன் கால்களை நோக்கி அம்புகளை விடுங்கள் என்று சத்தமிட, சேர வீரர்கள் பறம்பினரின் கால்களைக் குறிபார்த்து அம்பெய்தனர். சில பறம்பினரின் கால்களில் அம்பு பாய்ந்து தடுமாற அவர்களின் நெஞ்சினில் அம்பெய்து சேரர்கள் வீழ்த்தினர். ஒவ்வொரு இளைஞனாகச் சரிந்தான். நிலவனும் இளங்கீரனும் மீதமிருக்க இருவரும் நெருங்கி முதுகோடு முதுகு இருக்குமாறு நின்று கொண்டனர். என்ன செய்யலாம்? என்றான் இளங்கீரன். வட்டுக்கத்திகள் முடிந்ததா? என்னிடம் முடிந்துவிட்டது என்றான் இளங்கீரன். சரி, நடுவில் இருக்கும் வீரர்களை வீழ்த்திவிட்டு கூடலன் சென்ற திசையிலேயே காடுகளுக்குள் முன்னேறலாம் என்றான் நிலவன். இருவரும் உக்கிரத்துடன் வாட்களை வீசியவாறு முன்னேற, இரண்டு இளம் புலிகள் மான்களின் கூட்டத்தில் நுழைந்தது போல வீரர்கள் வெட்டுப்பட்டு சிதறினர். கேடயமேந்திய வீரர்கள் வரிசையாய் இணைந்து கொண்டு தடுக்க, நாக்கை சுழற்றி நிலவன் ஒலியை எழுப்பினான். அடுத்த கணம் இளங்கீரன் இரண்டு வாட்களையும் கீழிறக்கி இணைத்துப் பிடிக்க ஒரு நொடியில் வாட்களில் காலை வைத்து விண்ணில் எழும்பி கேடயப் படையைத் தாண்டினான் நிலவன். தாண்டியிருக்கும் போதே வாட்களை வீசி இருவரின் தலையை சிதைக்க அதிர்ந்து போன அண்டிரன் சுற்றி வளையுங்கள் என்று கத்தினான். ஏராளமான சேர வீரர்கள் மீண்டும் சுற்றி வளைத்து அம்புகளை எய்ய நிலவனும் இளங்கீரனும் வாட்களால் தடுத்து பின்னேறினர். கேடயமேந்திய சேர வாட்படை வீரர்களை நோக்கி தாக்குங்கள் என்று அண்டிரன் கூற சேர வீரர்கள் முன்னேறி இருவரையும் தாக்கத் துவங்கினர். இருவரும் இரண்டு குறுவாட்களை ஏந்தி ஓரிடத்தில் நிற்காது சுழன்று சேர வீரர்களை வெட்டி சரித்தனர். நிலவன் முன்னேறி தாக்குகையில் இளங்கீரன் குனிந்து முன் வந்தான். இளங்கீரனை சேர வீரர்கள் எதிர்கொண்ட போது நிலவன் வளைந்து முன் வந்தான். இருவரும் பின்னிப் பிணைந்து நினைத்த திசையில் முன்னேற வீரர்கள்